இன்றைய கால சூழ்நிலையை நீங்க எடுத்துக்கணிங்கன்னா ஒழுக்க கேடு ஜாக காலத்தை விட அரசா அரசுல போய் நிற்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இடம் அந்த காலத்துல வந்து பதினஞ்சு பதினாறுல திருமண முடிச்சுங்கன்னா இந்த காலத்துல வயசுல அடைஞ்சாலே திருமணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய காலம் ஆனா இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான் இவன்ட செட்டப்ல இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறானா அந்த காலத்துல பதினாறுல முடிச்சதுக்கு அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரி வர இந்த காலத்துல இருபத்தி முடிக்கணும்னு மாறி வச்சுக்கிறான் அதாவது டெவலப் பண்ணி விட்டுட்டு தீர்வு பின்னுக்கு போட்டு விட்டான் தீர்வை பின்னுக்கு போட்டுவிட்டான் உண்மையை சொல்ல போனால் தீர்வை அப்படியே வச்சிட்டு டெவலப் ஆயிட்டா கூட பரவாயில்ல இப்படி ஆக்கிட்டு கல்வி சிஸ்டத்தையும் தொழில் சிஸ்டத்தையும் அதே மத்திட்டு கொண்டு வந்துட்டான் இப்ப என்ன செய்வேன் இப்ப நீ என்ன செய்வேன்னு கேட்குறான் இப்ப நீ செய்ய அப்படின்னு சொல்லி என்ன எனக்கு கேட்கறான் அதனாலதான் எங்களோட பேச்சுக்கள் சிலது இன்றைய கால செட்டப்புக்கு ஏற்ற மாதிரி பேசிப்போம் பதினாறு வயசுல உனக்கு என்னத்துக்கு காதல் அப்படின்ட்டு பேசிருப்போம் யாரும் பேசி பிரிக்கலாம் எதனால பேசிக்காது பதினாறு வயசுல காதல் வரக்கூடாதுன்றது அந்த சப்ஜெக்டுக்காக பேசப்படல இன்றையுடைய செட்டப்ல பதினாறுன்றது திருமணம் முடிக்கிற வயசல்ல இருபது இதே இஸ்லாமிய செக்ஷன்ல இது பேசணும்னா பதிமூணு வயசுல என்ன வரலாம் பதிமூணு வயசுல நீ திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பேச வேண்டியிருக்கு எனவே ரெண்டு விதமான பேச்சு ஒன்று கொண்ட முறை நல்ல சூழ்நிலைக்காக நம்ம பேசுற விஷயம் இன்றைய கால சூழ்நிலையில அதிகமாக பிள்ளைகள்கிட்ட நம்ம திருமணம் என்ற செக்ஷனை அவசரமாக முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் வாய்ப்பு வசதி தைரியம் யாருக்கு இருக்குதோ அவங்க அதை செய்யறது என்னது பெஸ்ட் காரண ரசூல் சொன்னாங்க எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடிக்கணும் சொல்லு ஆரம்பிக்கிறேன்னா வயசு அந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க இளைஞர்களே நீங்கள் உடனே திருமணம் திருமணம் முடிச்சிக்கோங்க ஃபைன் அஹு அஹப்துல் வசஸ் வாஸ்தன் ஃபார்ச்சு அது உங்களோட பார்வையை தாழ்த்தும் கட்பை என செய்ய பாதுகாக்கும் வமல்லம் எஸ் சதி ஃபாலஹி பிஸ்ஸவும் யாருக்கு முடியலை நோன்பு முடிக்கட்டும் ஃபைன் அஹு லஹுஜா அதோட இச்சையை கட்டுப்படுத்தும் இது திருமணத்துல திருமணமெண்ட்டா இதான விளங்குது விளங்குதா இல்லை ரசம்னா வேற எதுவுமே இல்லை சொல்லலை அப்போ இன்றைய இளைஞர்களில் இன்றைக்கு ஆபாசம் என்றதும் ஒழுக்கக்கேடு என்றதும் செகண்டுக்கு செகண்ட் மொபைல்கள்ல ரோடுகள்ல காட்சிகள்ல பாடசாலைகள்ல படிப்பிடங்கள்ல பொதுத்தலங்கள்ல இன்னும் சில பள்ளி வாயில்கள்ல ஒன்று கூடல்கள்ல அத்துல இதுல எல்லாத்துலயும் ஒழுக்க கேட்டிருக்கிற சந்தர்ப்பத்துல தீர்வு அவனுக்கு பிந்தி கண்டிருக்குமா இருந்தால் நிச்சயமாக இஸ்லாம் வலியுறுத்தல திருமணம் தீர்வாக மாறாத பட்சத்தில் அவ ஒழுக்கம் கேட்டுட்டா அது செஞ்சிட்டா இது செஞ்சிட்டான் என்றதுல நம்ம சொல்லி என்ன அதாவது சமுதாய ரீதி குறை சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லையா ஆனா குறை சொல்றது வேகமா தான் ஏதாவது நடந்துட்டா குறை சொல்றது வேகமா இருக்கு பித்தினாவும் வேகமா இருக்கு தீர்வு கொண்டது என்ன செய்யறா பின்னுக்கு வச்சு தள்ளி பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்கிறோம் எனவே இந்த தலைப்புடைய மிக பிரதானமான நோக்கம் இந்த நாலாவது பார்த்து கொஞ்சம் அழுத்தமா சொல்லணும் இருந்தாலும் சுருக்கமான ஒரு மெசேஜ் இதில் கிடைச்சிருக்கும் இந்த நாலு பகுதிகளை வைத்து திருமணத்தை வலியுறுத்துறது அப்படி என்றது திருமண இலக்குகள் நம்ம பேசுனதுல ஒழுக்கம் என்றது பேசி இருந்தாலும் பேசி இருந்தாலும் திருமணமே ஆஃப் தான் திருமணமே ஒருவருக்கொருவர் ஒழுக்கப்படுத்திக் கொள்ளத்தான்